சிவாய வாழ்க நாதன் இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்க மனிதன் தாழ்வாழ்க ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்கள் ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க வேகம் கெடுத்தாண்ட வேந்த நடிவில் பிற பருக்கும் பின்கந்தழல்கள்ல்குறத்தாக்குச் சேந்தல் பூங்கழல்கள் வெல் கரங்குவிவார் உள்மகிழும் கோம் கழல்கள் வெல்கிர்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோ கடல் ஈசன் அடி போற்றி எந்த அடி போற்றி தேசன் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமல நடி போற்றி மாய பிறப்பருக்கும் மன்னன் அடி சீரார் பெருந்துரை நம் தேவனடி போத்தி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி சிவன் அவன் என் சிந்தையுள் நின்றதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழச் சிவபுராணம் தன்னை வினை முழுதும் வா கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட தெய்வி கெட்டாய எழிலளலிறஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் என் எல்லை எல்லையில் நின் பெரும் சீ புல்லாவினையே புகழுமாறும் வரியேன் புல்லாயிப்பூடாய் ாய் மரமாயி பல்வகமாகி பறவையாய்பாகி கல்லாய் மனிதராய்பேயாய் கணங்களாய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவர சங்கமத்துள் பிறப்பும் பிறந்திழைத்தே எம் பெருமான் உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுத்தேன் உய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள் ஐயா கந்த நுண்ணியனே வெ் தனியாயமான நாம் விமல பொய்யாயினையெல்லாம் கோயகல வந்த தூளி மெய்ஞானமாயி மிளர்கின்ற மெய்சுடரே எஞ்ஞானமில்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தின் சேயாய் நணியானே மாற்றம் மனங்கழிய நின்ற மறையோனே கரந்தபால் கண்ணலுடன் நீ கலந்தாற் போல சிறந்தடியா சிந்தனையுள் தேநூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் ோரைந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாயம் பெருமான் வல்வின ஏன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போங்கும் புழுகழுக்கு மூடி மலன்சோரும் ஒன்பது வாயிற் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலந்தான் இல்லாத சிறிய நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி நாயிற் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயானே தத்துவனே மாசத்த சோதி மலர்ந்த மலர் சுடரே தேசனே தேனாரமுதே புரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணைப் பேராரே ஆராமுதே அளவிலா பெம்மானே போராத ஒழிக்கும் ஒளியானே நீராயுக்கு என் ஆறுயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே துன்பிருளே தோன்றாய் நடுவாகியல்லானே இத் என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வாதம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வு மீளா புண்ணியனே எம் காவலனே காண்பறிய பேரொழியே ஆற்றின்பெல்லமே அத்தாமிக்காய் நின்ற தோற்ற சுடரொழியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உண்ணாரமுடையானே வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்பு ஆற்றேன் ஐய அரநேவோ என்று போற்றிப் புகழ்ந்திருந்து பொய்கட்டு மையானார் வந்து வி சாராமே கள்ளப்புல குரம்பை வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே கூத்தனே தென்பாண்டு